ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடவை எடுத்துன்னு வந்து படைக்கிறதுக்காக ட்ரெஸ் எடுத்துன்னு வர போகிறோம். வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பொங்கல் ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பொங்கல் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தாச்சு. லக்ஷ்மி ஸ்டோர் தான் எடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெண்டாவது தம்பி சௌரிஷுக்கு. அவர் வந்து வேட்டி சட்டை தான் வேணும் அப்படின்னு சொன்னார். இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரிய தம்பி கௌஷிக்கு. பாருங்க, சட்டை, ஸ்வெட்டர், பேண்ட்டு. இது வந்து பெரிய தம்பி கௌஷிக். இது இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெண்டாவது தம்பி சௌரிஷ். இது அவருக்கு வந்து வேட்டி சட்டை தான் வேணும்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கான வேட்டி சட்டை, க்ரீன் கலர் சட்டை, வேட்டி பாருங்க, வேட்டி சட்டை நம்மளுடைய ரெண்டாவது தம்பி சௌரிஷ்க்கு. அவருக்கு வந்து வேட்டி சட்டைனா ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால் அவருக்கு வந்து வேட்டி சட்டை. நம்மளுடைய கடைக்குட்டி சிங்கத்துக்கு பாருங்கள், ரெட் கலர் ரெட் கலர் சட்டை. என்ன சட்டை மட்டும் இருக்குன்னு பார்க்காதீங்க. பேண்ட் அவர் வந்த உடனே, வீட்டுக்கு வந்த உடனே அவரோட பேண்ட்டை போட்டு அந்த பேண்ட்டை கழட்டி வச்சுட்டு புது பேண்ட் எடுத்து போட்டுனாரு. இது வந்து அவருடைய செலெக்ஷன். அவருக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நதீஸ்வரர் வந்து இந்த கலரை வந்து சூஸ் பண்ணி வாங்கினாரு. நதீஸ்வரர் ட்ரெஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேகர் ப்ரோக்கு சட்டை மட்டும்தான் அவருக்கு. அவர் வந்து பேண்ட் வேணாம்னு சொல்லிட்டாரு. நான் அவருக்கு வந்து சட்டை மட்டும்தான் அவருக்கு. நம்மளுடைய சேகர் ப்ரோ சட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா புடவை. எனக்கு தாங்க, ஆனால் எனக்கு இல்லை, எங்களுடைய அத்தை வந்து இறந்துட்டாங்க, சேகர் ப்ரோடைய அம்மா. அவங்களுக்காக வந்து படைக்கிறதுக்காக அந்த புடவை பாருங்க. படைச்சிட்டு நான் தான் கட்டிக்குவேன் இந்த புடவை அவங்களுக்காக. இந்த புடவை இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கினதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் படைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புடவை கொட்டையில் வந்து வச்சு படைக்கிறதுக்கு மண் வளையல் இல்லாமல் வச்சு படைக்கணும்.
ஆமா.
நான் சொன்னால் கேட்கவே மாட்டேது மாமா.
மண்ணு வளையல் தான்.
ஆ வளையல் இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு எல்லாமே வந்து அந்த புடவையில வந்து வச்சு எங்கள் அத்தைக்காக வந்து நாங்கள் படைப்போம். படைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே வந்து நான் தான் வந்து யூஸ் பண்ணுவேன் அதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நம்ம பால் ஸ்டோரில் வந்து பால் ஊற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட்டு பொங்கலுக்காக கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அழகாக வந்து ஒரு தவளை மாதிரி பாரு பொங்கல் வைக்கிற குண்டா மாதிரி வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலைல மாட்டு பொங்கல் இல்லையா, அதனால் வந்து நாளைக்கு காலையில் நம்மக்கிட்ட பால் ஊற்றுற எல்லாருக்குமே வந்து இந்த தவளை வந்து கொடுப்போம். ஓகே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Okay, bye.